கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. இறுமாப்பாய் அதிகாரம் செலுத்தாதீர். பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக. அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். ஆதியாகமம் 1:26. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய திரியேக தேவன் தங்களுக்குள் கலந்து ஆலோசித்த பின்னரே மனிதனை சிருஷ்டித்தார். நாமும் கூட சர்வதிகார போங்குடன் பிறருக்கு கட்டளையிடுவதற்கு அல்லது பிறர் மேல் அதிகாரம் செலுத்துவதற்கு பதிலாக ஒருவரோடொருவர் கலந்தாலோசிக்கும் பழக்கங்களை நம்மில் பேணி வளர்க்க வேண்டும். தேவன் கட்டளை பிறப்பிக்க கூடிய வல்லமையையும் அதிகாரமும் உள்ளவராயிருந்த போதிலும் மனிதனை சிருஷ்டிக்கும் விஷயத்தில் அவர் அவ்வாறு செய்யவில்லை. எனவே நாமும் நம்முடைய உடன் சகோதரரோடு செயல்படும்போது அவர்கள் மேல் அதிகாரம் செலுத்துகிற மனப்பான்மை உள்ளவர்களாயிராதிருப்போமாக. மற்ற எல்லா சிருஷ்டிகளையும் குறித்து தேவன் உண்டாக கடவது, பிறப்பிக்க கடவது என்று சொன்னார் என எழுதப்பட்டுள்ளது. ஆதியாகமம் 1, 6, 7, 24, 25 வசனங்கள். ஆனால் மனிதனின் சிருஷ்டிப்பை குறித்தோ தேவன் சிருஷ்டித்தார் என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது மற்ற எல்லா சிருஷ்டிகளுடனும் ஒப்பிடுகையில் மனிதனின் சிருஷ்டிப்பு மிக நுட்பமானதாகவும் பூரணமானதாகவும் காணப்படுகிறது. மனிதனை சிருஷ்டித்ததில் தேவனின் முதலாவது நோக்கம் அவன் ஆளுகை உடையவனாக இருக்க வேண்டும் என்பதாயிருந்தது. முதலாவதாக நம் மீது நமக்கு ஆளுகை இருக்க வேண்டும். மனிதன் தன் மீது ஆளுகை உள்ளவனாயிருந்த வரையிலும் அவன் சமுத்திரத்தின் மேலும் ஆகாயத்தின் மேலும் பூமியின் மேலும் ஆளுகை உள்ளவனாயிருந்தான். மற்றவர்களோடு கலந்து ஆலோசிக்காமல் நாம் எந்த முக்கியமான காரியத்தையும் துவங்க முற்படாதிருப்போமாக. பிறரை மதித்து கனப்படுத்துவதன் வாயிலாக நாம் ஜீவனில் ஆளுகை செய்து தெய்வீக சுபாவத்தில் வளருவோமாக. ஆமேன்.